என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் மாதம் 7ஆம் நாள். 2025 மாதத்தின் 10ஆம் தேதி. எங்கள் அன்னையின் ஜெபமாலை ஓதுதல். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதத்தில் எங்கள் அன்னையின் பரிசுத்த தோற்றத்திற்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லதேஹர் மாவட்டத்தில் உள்ள கணேஷ்பூர் கிராமத்தில் மாதத்தின் இரண்டாவது நாளில், வெற்று வயல்களில் அதிக வெப்பம் இருந்தது. பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தை பற்றி பேசினார். சங்கீதங்களில் அத்தியாயம் 62, வசனம் 1இல் அவர் கூறினார், உண்மையிலேயே, நான் அமைதியாக என் இதயத்தை கடவுள் மீது நிலைநிறுத்தியுள்ளேன், என் இரட்சிப்பு அவரிடமிருந்து வருகிறது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.